ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய தோட்டம் வீடியோவில் டேபிள் ரோஸ் வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகாக, க்யூட்டாக, கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டேபிள் ரோஸை சின்ன சின்னதாக ஒரு நாலஞ்சு விஷயத்தை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே போதும், சூப்பராக வளர்க்கலாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது மேக்ஸிமம் எங்கள் ஊரில் எல்லார் வீட்லேயுமே வாசலில் ஒரு சின்ன தொட்டியில் கண்டிப்பாக இந்த டேபிள் ரோஸ் வச்சுருப்பாங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் ரோஸை பட்ரோஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். கேட்குறதுக்கே நல்லா இருக்கு இல்லைங்களா பட்ரோஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது. என்னதான் இந்த டேபிள் ரோஸில் நூற்றுக்கணக்கான கலர்ஸ் வந்தாலும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கலர் ரொம்பவே ஸ்டாண்டர்டான கலர். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இந்த கலர் இருக்கும். இந்த கலரை நாங்கள் ராணி கலர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டேபிள் ரோஸில் கிராஃப்டிங் மெத்தடில் நிறைய கலர்ஸை நம்மளே உருவாக்கலாம் அப்படின்ட்டு நிறைய வீடியோஸை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நான் ட்ரை பண்ணது கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி கிராஃப்டிங் மெத்தடை ட்ரை பண்ணி அதில் இந்த மாதிரி பூக்கள் பூத்துருக்கா அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டேபிள் ரோஸை வளர்க்குறதுக்கு நமக்கு க்ரோ பேக்ஸ் எல்லாம் வேண்டாம். நம்ம வீட்டில் ரீயூஸ்க்காக எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, ஏதாவது உடஞ்சி போன டப்பா அந்த மாதிரி இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக சூப்பராக வளர்க்கலாம். ஃபஸ்ட் டைம் இந்த டேபிள் ரோஸை வளர்க்கும் பொழுது வீட்டில் இருந்த ஒரு அஞ்சு லிட்டர் ஆயில் கேனில் தான் வச்சுருந்தேன். அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படின்ட்டு சின்ன சின்ன கட்டிங்ஸ் கிடைக்கும் பொழுதெல்லாம் கொண்டு வந்து வச்சு விடுவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னர்ஸில் வைக்கும் பொழுது நமக்கு மண் கலவையும் அதிகமாக தேவைப்படாது. இந்த டேபிள் ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்கும். ஒன்று சிங்கிள் பெட்டல் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம ரோஸ் மாதிரி மல்டி பெட்டலில் இருக்கிற மாதிரி இருக்கும். வளர்ப்பு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வெரைட்டிக்கும் ஒரே மாதிரி தான். இந்த டேபிள் ரோஸை நம்ம பால்கனியில், போர்ட்டிகோ, டெரஸ் அப்படின்னு எங்கே வேணால் வளர்க்கலாம். குட்டி குட்டி பார்ட்ஸில் கலர் கலராக பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் வீட்டுடைய என்ட்ரன்ஸில் ஹேங்கிங் பாட்ஸில் வளர்க்குறாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது ப்ளம்பிங் ஒர்க்ஸ் நடந்திருந்தது அப்படின்னா அதில் மீந்து போன பிவிசி பைப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது நான் சொல்கிறது கொஞ்சம் பெரிய பிவிசி பைப்பு, அதில் மீந்து போனதெல்லாம் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த எல்போ அப்புறம் இந்த ஒய் பைப் இதெல்லாம் மாட்டி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அதில் நம்ம மண்ணெல்லாம் ஃபில் பண்ணி அதில் வச்சு விட்டோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சரி, இப்போ நம்ம இந்த டேபிள் ரோஸை வளர்க்குறதுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த அஞ்சு முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இந்த டேபிள் ரோஸ் வளர்க்குறதுக்கு நல்ல சன்லைட் வேணும். இந்த செமி ஷேடில், அதுக்கப்புறம் ஷேட் நெட்டு கீழே, பெரிய மரங்கள் இல்லை செடிகளுக்கு கீழே இந்த பாட்டை வச்சுருந்தீங்கன்னா பூக்கள் அவ்வளோவா கொடுக்காது. ஸோ நல்ல சன்லைட்டில் தான் வைக்கணும், அப்போ தான் நிறைய பூக்கள் கொடுக்கும். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் சன்லைட் நிறைய தேவை அப்படின்னாலும் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடுறதும் ரொம்பவே முக்கியம். ஸோ தொட்டியில் மண் ஈரம் காயாமல் பார்த்துக்கணும். நம்ம சம்மர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நம்ம தொடர்ந்து தண்ணி விடாமல் இருந்தோம் அப்படின்னா செடி அப்படியே ஃபுல்லாக கருகிடும்.
ஸோ சரியான ஈரப்பதத்தில் இதனுடைய மண்ணை நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரூனிங். பொதுவாகவே பூ பூக்கிற செடிகளுக்கு ப்ரூனிங் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் ஆகுது இதனுடைய கிளைகளை நம்ம கிள்ளி விடணும். இப்படி பண்ணுறதால நிறைய கிளைகள் உருவாகி நிறைய மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்களும் நமக்கு கிடைக்கும். நம்ம ப்ரூன் பண்ணுற அந்த கட்டிங்ஸையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை நம்ம மண்ணில் ஊனி வச்சோம் அப்படின்னா புது செடிகள் உருவாகும். ஸோ நமக்கு ப்ரூன் பண்ணுறது மூலியமாக ஏற்கனவே இருக்கிற அந்த மதர் பிளான்ட்டும் நல்லா வளரும். அதே மாதிரி புது செடியும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பூக்கள் பூத்ததுக்கப்புறம் காஞ்சிரும், ஒரு மாதிரி சுருங்கிடும். அந்த அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பூக்களை, காஞ்ச பூக்களை நம்ம கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி விடணும். அப்போ தான் புது பூக்கள் நிறைய கொடுக்கும். நாலாவது விஷயம் மண்கலவை. நம்ம எந்த தொட்டியில் வளர்க்க போகிறோமோ அந்த தொட்டியுடைய கால் பங்குக்கு தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் மீதி அந்த முக்கால் பங்குக்கு மண்ணையும் தொழு உரத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கலாம். அடுத்து இதுக்கு உரங்கள் அப்படின்னு பெருசாக நம்ம கொடுத்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. காய்ந்த வெங்காயத்தோல், அப்புறம் இந்த பூண்டு தோல், இது எல்லாமே தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம டைல்யூட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் இந்த தொட்டிகளில் நம்ம ஊற்றி விடலாம். இதுவே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி காய்கறி கழிவுகள்லேருந்து எடுக்கக்கூடிய லிக்விட்ஸை நம்ம உரமாக கொடுக்கும் பொழுது பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கும். பாருங்கள், ஒரு மினி ரோஸ் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய பேர் இந்த பூ பூத்து அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் விதைகளாக மாறும், அந்த விதைகளை வச்சு நம்ம இந்த டேபிள் ரோஸை ப்ரொபகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ட்ரை பண்ணது கிடையாது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாலே சூப்பராக இந்த டேபிள் ரோஸை வளர்த்தலாம். அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்டு பால்கனியும் இந்த மாதிரி டேபிள் ரோஸால் கலர் கலராக அலங்கரிக்க வேண்டியது தான். Thank you.